இன்றைக்கி வந்து நம்ம எட்டு தொகை நூல்கள் பற்றி பார்க்கலாம். எட்டு தொகைனா என்னென்னு தெரியும். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்போ நற்றிணையில் வந்து புலவர்கள்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி எழுபத்தஞ்சு புலவர்கள் வந்து பாடியிருக்காங்க. எத்தனை பாட்டுனா நற்றிணை வந்து நானூறு பாட்டு. அடி எல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒம்போதுலேருந்து பன்னெண்டு வரைக்கும். ஓகேவா? இது வந்து அகம் சார்ந்த நூல். ஓகேவா? அடுத்து வந்து குறுந்தொகை. குறுந்தொகை வந்து மொத்தம் எத்தனை புலவர்கள் பாடியிருக்காங்கன்னா இரநூத்தி அஞ்சு புலவர்கள் பாடியிருக்காங்க. பாடல்கள்னு பார்த்தோன்னா நானூறு ப்ளஸ் ஒன்று, ஒன்று வந்து கடவுள் வாழ்த்து, அதாவது வந்து நானூறு ப்ளஸ் ஒன்று. அடி எல்லைன்னு பார்த்தோன்னா நாலுலேருந்து எட்டு. இது வந்து அகம் சார்ந்த நூல் தான். ஐங்குறு நூறு வந்து ஐந்து புலவர்கள் பாடியிருக்காங்க. மொத்தம் ஐநூறு பாடல்கள். அடி எல்லைன்னு பார்த்தோன்னா மூணுலேருந்து ஆறு. இதுவும் அகம் சார்ந்த நூல்கள் தான். பதிற்று பத்து பார்த்திங்கன்னா எட்டு எட்டு புலவர்கள். மொத்தம் வந்து நூறு. மொத்தம் பதிற்று பத்து வந்து ப பத்து பத்து இருக்கும். நம்மளுக்கு வந்து கிடை அதாவது ஆசிரியர் பேர் தெரிஞ்சது வந்து கிடைச்சதும் ஆசிரியர் பேர்லாம் தெரிஞ்சதும் வந்து எட்டுக்கு தான் தெரியும். ஸோ மொத்தம் நூறில் வந்து நமக்கு எண்பது தான் கிடச்சிருக்கு. அடி எல்லைன்னு பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஐம்பத்தி ஏழு அடி. இது வந்து ஒரு புறம் சார்ந்த நூல். பரிபாடல் பார்த்திங்கன்னா மொத்தம் பதிமூணு பேர் பாடியிருக்காங்க. இதுவும் வந்து என்னென்னா மொத்தம் எழுபது பாட்டு. ஆனால் நமக்கு கிடச்சது வந்து எத்தனைனா இருபத்தி நாலு தான் கிடச்சிருக்கு. அடி எல்லைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சுலேருந்து நானூறு. இது வந்து அகம் சார்ந்ததா புறம் சார்ந்ததானே சொல்ல முடியாது, ரெண்டுமே க அகம் ப்ளஸ் புறம் தான் இது. கலித்தொகை பார்த்தீங்கன்னா அஞ்சு, மொத்தம் அஞ்சு புலவர்கள் பாடியிருக்காங்க. மொத்த பாடல்கள் வந்து நூற்றி ஐம்பது. அடி எல்லைன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றுலேருந்து எண்பது. கலித்தொகை வந்து ஒரு அகம் சார்ந்த நூல் தான். அடுத்து அகநானூறு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு புலவர்கள் பாடியிருக்காங்க. மொத்தம் நானூறு பாடல். அடி எல்லை வந்து பதிமூணுலேருந்து முப்பத்தி ஒன்று. அகநானூறு அகம் சார்ந்த நூல் தான். புறநானூறு வந்து நூற்றி ஐம்பத்தெட்டு பேர் பாடியிருக்காங்க. மொத்தம் நானூறு பாட்டு. அடி எல்லைன்னு பார்த்தீங்கன்னா நான் நாலுலேருந்து நா நாலுலேருந்து நாற்பது. இது வந்து புற இது வந்து புறநானூறு வந்து புறம் சார்ந்த நூல் தான். இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் ஹிண்ட்டாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.